Leo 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 Leo.
வாங்க நான் வணக்கங்கண்ணா, my சாங்குன்னு கேளுங்கண்ணா. நான் வளருற வரேண்ணா, ரொம்ப ஃபீலிங்குன்னா.
யாரா அவன் புதுசாக இருக்கான்?
ஏ அண்ணா, வா, நீ தான் அந்த லியோவா?
லியோவா? நான் ஆசிக்கியா?
I am Rolex, Rayanpalayam Rolex. Nice to meet you. ஆனால் உங்களை பார்த்தா leo மாதிரியே இல்லை. ஏன்னா அவனோட கண்ணு எனக்கு நல்லா தெரியும்.
ஓ போதையா? இவனை ஏதாவது சொல்லி அனுப்பிட வேண்டியதுதான். டேய், எத்தனை பேர் நான் லியோவா லியோவான்னு கேட்டு வருவீங்க? நான் இல்லை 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 போடா பிளட்டி ஸ்வீட்.
ஐயோ,
யாரா அவன் காலங்காத்தாலே போதையை போட்டு நம்மள லியோவான்னு கேட்டு போகிறான். ஃபோன் அடிக்குது. ஹலோ
ஹலோ, ஒரே ஒரு போத ஆசாமியை விரட்டிட்டா மட்டும் ட்ரக்ஸ் ஒளிஞ்சிடும்னு நினைக்கிறியா ஆசிக்? சாரி leo, ஊருல ட்ரக்ஸ் காத்து மாறி பரவி இருக்கு. இந்த நாட்டில் போதையை முழுசா ஒழிக்கணும்னா ஊர் முழுக்க நிறைய விழிப்புணர்வு கொடுக்க வேண்டியது இருக்கு leo. யாருன்னு தெரிகிறதா?
அதே கரகரப்பான குரல். ஒருவேளை அவர் தானோ?
என்ன ஆசிக்? என்ன ஆசிக்கே, வீட்டு வாசல் நின்றுட்டு வானத்தை வேடிக்கை பார்க்குற? ஏதாவது பறக்கும் தட்டு வர பாதை தெரியுதா?
பாதை தெரியல சார், ஊர் முழுக்க ஒரே போதையாக தான் தெரியுது.
போதை தெரியுதா?
ஆமாம்,
நான் போகிறேன் மேலே.
இவன் தான் சார், இந்த ஏரியா Rolex.
யாரு? ரோலக்ஸா?
ஆமாம், கூப்பிட்டு கேளுங்க சார்.
Rolex இங்கே வாப்பா.
No sir, sir, yes sir, no sir.
பாருங்க சார்,
பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன்.
நீ தானே Vikram?
என்னதான்ப்பா ஆச்சு இந்த ரோலெக்ஸுக்கு?
அதை நான் சொல்கிறேன். எல்லை மீறி போன போதையினால் ஏற்பட்ட பக்க விளைவு தான் இந்த உளவியல் மாற்றம். இதுக்கு பேர் தான் ஹாலூசினேஷன்,
ஹாலுசினேஷனா அப்படின்னா?
சித்த பிரம்மை.
சித்த பிரமை அப்படின்னா?
சார், ரோலெக்ஸுக்கு ஆல்கஹாலோட எஃபெக்ட் குறையுது. நீங்கள் அவேர்னஸோட லெவலை ஏற்றுங்க
இப்போ பாரு என்னோட அவேர்னஸை. Rolex, உனக்கு வந்திருக்கிறது delusion, illusion, hallucination, imagination and mirage. என்ன Rolex, புரியுதா?
அடித்ததெல்லாம் இப்பெல்லாம் அவசலாறு தாண்டி போயிட்டுருக்க.
சரி, உனக்கு இந்த மாதிரி குழப்பம் எப்போல்லாம் ஏற்படும்?
எப்போல்லாம் இது உள்ளே போதோ அப்போல்லாம் அந்த குழப்பம் ஏற்படுது.
சார். இது எப்போல்லாம் உனக்கு உள்ளே போகும்?
எப்பயுமே தான் போகுது.
இது ஓயாமல் உனக்கு உள்ளே போகிறதுனால தான் இருக்கிறதெல்லாம் இல்லாத மாதிரியும் இல்லாததெல்லாம் இருக்கிற மாதிரியும் ஒரு சூனியம் பிடிச்ச மாய உலகத்தில் மணிக்கணக்காக மாட்டி தவிக்கிற Rolex.
அப்போ இந்த மர்மத்துக்கெல்லாம் காரணம் இந்த கர்மம் தானா?
வேற என்ன, நேற்று நைட்டு டிவியில் leo படத்தை பார்த்துட்டு வந்து இங்கே வந்து காசு சொல்லிகிட்டு இருக்க.
அப்படியா சொன்ன? ஐயோ, வேற எங்கெங்கே என்னென்ன சொன்னேன்னு தெரியலையே. சரி, இந்த போதைனால என்னென்ன பிரச்சனைலாம் வரும்?
மனச்சோர்வு, பதட்டம், ஞாபக மறதி, தூக்கமின்மை, உடல் எடை குறைவு, உணவு குழாயிலும் கணையத்திலையும் பாதிப்பு, அதே மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தி குறையிறது, இப்படி நோயோட லிஸ்ட்டு ஏறிக்கிட்டே போகுது.
அது மட்டும் இல்லை, இதே மாதிரி போதை பழக்கம் நீ தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா மூளையில் பாதிப்பு ஏற்பட்டு தனக்கு தானாகவே பேசிக்கிறது, ஏதாவது தன்னை கற்பனை பண்ணிட்டு ஏதாவது நடந்துருமோன்னு பயப்படுறது, இந்த மாதிரிலாம் மனசிதைவுகளும் ஏற்படும். முக்கியமாக இந்த போதை மற்றும் குடிப்பழக்கத்தினால செய்யக்கூடிய குற்ற செயலால் பாதிக்கப்படுறதே முதல்ல குடும்ப உறுப்பினர்கள் தான். அதனால சமூகத்தில் பிரச்சனை, சமூக புறக்கணிப்பு, சமூகத்தில் மரியாதை குறையுது, பண பிரச்சனைன்னு ஏகப்பட்ட பிரச்சனை உண்டாகும்.
அப்போ இதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு எனக்கு என்ன வழி?
வழி இருக்கு, சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோ. இந்த போதை பழக்கத்தை நீ விடணும்னு மனசு வச்சாலே இந்த போதையை விட்டுடலாம், புரியுதா? அந்த போதையை தூண்டுற மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலை, இடம், நண்பர்கள் இதெல்லாம் முதல்ல தவிர்த்துக்கோ. ஒரு கண்ணாடி எடுத்து பாரு, உன் முகத்தில், பல்லில், ஈரலெல்லாம் எப்படி வந்து இந்த போதை வந்து உன்னை உருகுலைச்சிருக்குங்கிறத பாரு. அப்போ தான் உனக்கு வந்து இந்த போதையினால எவ்வளோ பாதிப்பு ஏற்பட்டிருக்குன்னு தெரியும், எவ்வளோ பணம் செலவாகுது, இந்த சமூகத்தில் மதிப்பு மரியாதை எவ்வளோ குறையுதுங்கிறதையும் நினச்சி பாரு, புரியுதா? அது மட்டும் இல்லாமல் நீ வந்து நல்ல ஆரோக்கியமான உணவு முறைகளை எடுத்துக்க, ஜிம்முக்கு போ, யோகாசனம் பண்ணு, மனசை தெளிவாக வச்சுக்க, இறை சிந்தனையோடு இருந்தால் இந்த போதையிலும் முக்கியமாக வெளியாயிடலாம். அது மட்டும் இல்லை, முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் இந்த போதை உனக்கு தூண்டும் போது இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இந்த போதையை தொட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவெடு. அப்படி எடுத்தனா ஒவ்வொரு நாளும் இதை நீ தள்ளி போட தள்ளி போட இந்த போதை ஒரு நாள் உன்னை விட்டே தூரமாயிடும்.
அங்கே பாருங்க சார், நம்ம ராயன்மலை Rolex.
நான் Rolex இல்லைண்ணா, ராஜேஷ்ண்ணே.
என்னப்பா சொல்ற? நீ Rolex னு இந்த ஊருக்கே தெரியுமே.
அதெல்லாம் அப்போ தானே அந்த போதையிலேருந்து கொஞ்சமாக தள்ளி போட்டு தள்ளி போட்டு அதை எனக்கு விட்டு முழுசாக போயிடுச்சுண்ணே. இப்போ நல்ல பாதையை நோக்கி நான் போயிட்டுருக்கேன்.
இவ்வளோ நாள் குடிமகனாக இருந்த, இப்போதான் என் நாட்டோட உண்மையான குடிமகனாக இருக்கேன்.
வரேண்ணே.
பாப்பா.
ஆஹா சாரு, நாளைய உலகம் இளைஞர்கள் கையிலன்னு நம்ம டாக்டர் அப்துல் கலாம் ஐயா சொன்ன காலம் இதான் ஐயா.
அப்துல் கலாம் ஐயா அது மட்டும் சொல்லல, குழந்தைகளோட நடத்தை மற்றும் மாற்றத்தை மற்றவங்க கண்காணிச்சு சொல்றதை விட பெத்தவங்களே கண்காணிக்கணுங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. என்ன பெற்றோர்களே, உங்கள் குழந்தைகள் உங்கள் கையில். வெற்றியை நோக்கி பயணிக்கும் பல கோடி உள்ளங்களின் பிரதிபலிப்பு. இணைந்திருப்போம். இது MEDIA TV INFO.